தந்தையின் கொடுமை, தாயின் இழப்பு, விட்டு சென்ற கணவர், தீப்பற்றி எரிந்த வீடு என நடிகை கனகாவின் சோகமான வாழ்க்கை வரலாற்றைத்தான் நாம் பார்க்க போகிறோம். நடிகை கனகா 1980-90 காலகட்டங்களில் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருந்த நடிகைகளில் ஒருவர். இவர் மறைந்த பழம்பெரும் நடிகை தேவிகாவின் மகள் என்பதும் நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். கனகா தனது சினிமா பயணத்தில் முன்னணி நடிகர்களான ரஜினிகாந்த், vijayakanth, பிரபு, கார்த்திக், மோகன்லால், மம்முட்டி, ஜெயராம் போன்ற பல நடிகர்களுடன் நடித்திருந்தாலும் கனகா என்ற பெயரை சொன்னதுமே பலருக்கும் நினைவுக்கு வருவது கரகாட்டக்காரன் திரைப்படம்தான். அந்த திரைப்படத்தில் அவர் மட்டுமல்லாமல் நடிகை கனகாவின் கண்கள் கூட தனியாக நடித்திருக்கும். பல இடங்களில் அவருடைய கண்ணசைவு பல ரசிகர்களை கட்டி இழுத்திருக்கும். அந்த அளவிற்கு ராமராஜனுடன் கரகாட்டக்காரன் திரைப்படம் மூலமாக அதிகமான ரசிகர்களை கனகா கவர்ந்திருந்தார். நடித்துக் கொண்டிருக்கும் போதே இவர் 2007ஆம் ஆண்டு கலிபோர்னியாவைச் சேர்ந்த பொறியாளர் முத்துக்குமாரை திருமணம் செய்தார் என்றும் பின் சில நாட்களிலேயே அவரை காணவில்லை என்றும் கூறப்படுகிறது. கணவன் விட்டு சென்ற நிலையில் தான் உயிரினும் மேலாக நேசித்த தாய் தேவிகாவும் மரணமடைய மனமுடைந்த கனகா சினிமாவே வேண்டாம் என்று வீட்டுக்குள் முடங்கிவிட்டார். அப்போது இவருக்கும் இவரது தந்தைக்கும் ஏற்பட்ட சொத்து பிரச்சனை பூதாகரமாக வெடித்தது. மோசமான நிலையில் உள்ள தனது வீட்டில் கனகா தந்தை ஆதரவும் இன்றி தனியாக வாழ்க்கையை வசிக்க தொடங்கினார். ஒரு காலகட்டத்தில் கனகாவுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதாகவும் மனநிலை பாதித்து தற்கொலை செய்து கொண்டதாகவும் அவர் மரணமடைந்து விட்டதாகவும் வதந்திகள் செய்திகள் வாயிலாக வெளியாகின. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கனகா சில ஆண்டுகளுக்கு முன்பு வீடியோவும் வெளியிட்டிருந்தார். நான் உயிரோடு தான் இருக்கிறேன், என்ன மன உளைச்சலில் இருக்கிறேன், எனவே யாரும் என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என குறிப்பிட்டிருந்தார். கனகா குறித்தும் அவரது தனிமை வாழ்க்கை குறித்தும் ஒரு அதிர்ச்சி தகவல் வந்துள்ளது. ராமச்சந்திரன் என்பவர் கனகாவிற்கு பிஏவாக இருந்துள்ளார். அவர் கனகாவுடன் படப்பிடிப்புக்கு செல்வது, கதை கேட்பது, சம்பளம் வாங்குவது என கனகாவை காதலித்தும் வந்திருக்கிறார். ஆனால் அவரை தவறாக புரிந்து கொண்ட கனகா அவரை போலீசில் பிடித்து கொடுத்து விடுவேன் என வீட்டை விட்டே வெளியே அனுப்பிவிட்டாராம். கனகாவுடனான காதல் தோல்வியில் ராமச்சந்திரனும் இறந்து போக ராமச்சந்திரனின் இறப்பிற்கு பிறகு கனகாவுக்கு அவர் தன்னை காதலித்தது தெரிய வந்துள்ளது. இதனால் மனமுடைந்து போன கனகா சினிமாவும் வேண்டாம் எதுவும் வேண்டாம் என்று தன்னைத்தானே வீட்டில் சிறை வைத்துக் கொண்டு தனிமையில் வாழ்ந்து வருவதாகவும் திரைப்பட விமர்சகர் ஒருவர் தெரிவித்திருந்தார். எது எப்படியாக இருந்தாலும் 1980-90 காலகட்டங்களில் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்த 53 வயதே ஆகும் நடிகை கனகா யாருமே வேண்டாம் என அனாதையாக வாழ்ந்து வருவது அவரது ரசிகர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது என்றே கூற வேண்டும்.